திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. திருவண்ணாமலை நகரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இன்று அதிகாலை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியன், மாவட்ட கண்காணிப்பாளர் சுதாகர், அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பின்னர் மூன்றாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள தங்க கொடிமரம் அருகே பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளிய பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் ஒவ்வொரு நாளும் காலையில் சந்திரசேகரர், மாலையில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள்.
அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு. அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணா அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.